வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்மளுடைய காணொலியில நாம டிஸ்கஸ் பண்ற ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, அதிகாலையில நாம எழுந்து படிக்கிறதால நமக்கு நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு அவுட்லைன் பார்க்கலாம். பொதுவாகவே சொல்லுவாங்க இல்லையா, வைகறை துயில் எழு, அந்த மாதிரி பழமொழி தான் நம்ம நிறைய படிச்சிருப்போம், நிறைய பாடல்கள்ல படிச்சிருப்போம். அந்த வகையில பார்க்கும்போது அதிகாலையில் நம்ம வந்து ஒரு த்ரீ டு சிக்ஸ் அந்த மாதிரி டைம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான டைமா இருக்கும். என்னடா த்ரீ டு சிக்ஸ் சொல்றீங்களே, ரொம்ப கஷ்டமான டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ four thirty to six o'clock, அதாவது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இந்த டைம்ல வந்து நமக்கு நல்ல பிரெயின் செல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருடைய மன அலைச்சுழல்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அந்த மன அலைச்சுழல் வந்து அந்த டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது நம்ம மனசுல எழக்கூடிய எண்ணங்கள், நாம சிந்தனை செய்யக்கூடிய அந்த எண்ணங்களுடைய ஓட்ட வேகம், எண்ணம் ஓட்ட வேகம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ எண்ண ஓட்ட வேகம் வந்து ரொம்ப, அதாவது மென்டல் ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும்போது நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. நம்ம பகல் வேளையில நாம என்னதான் ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணாலும் எல்லாருடைய எண்ணங்களும் ஓடிக்கொண்டு இருக்கும் போது நம்மளோட எண்ணங்களும் அதுல வந்து சேர்ந்து ஓடுறதுல ஒரு எண்ண ஓட்டத்தினுடைய ஒரு சிறு மோதல்கள் இருக்கலாம். அந்த தன்மை வந்து அதிகாலை வேளையில ரொம்ப குறைவா இருக்கும். அதாவது இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே ஆல்மோஸ்ட் தூங்கிட்டு இருக்கிறதுனால அந்த எண்ண ஓட்டங்கள், அந்த அந்த வேகம் வந்து எப்படின்னா மென்டல் ஃப்ரீக்குவன்சி ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால நம்மளால வந்து ஒரு நிலைப்படுத்தி மனசை ஒரு நிலைப்படுத்தி படிக்க முடியும். ஸோ த்ரீ டு சிக்ஸ் வந்து ரொம்ப ஒரு அருமையான டைம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ த்ரீ டு சிக்ஸ் நம்மனா ஒரு nine thirty nine o'clock அந்த மாதிரி நம்ம தூங்குற மாதிரி இருக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி அலைபேசியெல்லாம் நம்ம வந்து சைலண்ட் மோட்லேயோ இல்லை சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியாது. ஏன்னா இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து இப்போது கேதர் பண்ணிட்டு இருப்போம். நம்ம இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் இருக்கிறதுனால எல்லாமே வந்து இன்டர்நெட் மயமாயிட்டு இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுடைய சைலண்ட் மோடில் போட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா தூங்கலாம், டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல். ஸோ மார்னிங் ஒரு த்ரீ டு சிக்ஸ் படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய மூளை செல்கள் எல்லாமே ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ படிக்கக்கூடிய பாடங்கள் வந்து நமக்கு மனசுல பசுமரத்தாணி போல் பதியும். அதனால நம்ம வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக நம்ம எழுதக்கூடிய யூனிவர்சிட்டி எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வந்து ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதினாலும் சரி, நமக்கு ரொம்ப படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டோட படிப்போம். அது மட்டும் இல்லாமல் புதுசாக நம்ம ஒரு டாபிக் படிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து மைண்டில் அது வந்து ஈஸியாக ஸ்டோர் ஆகும். அடுத்து படித்த பாடங்கள் வந்து அந்த த்ரீ டு சிக்ஸில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம ரிவைஸ் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வேறு சிந்தனைகள் அதிகமாக எதுவும் எழாது அப்படிங்கிறதுனால நம்ம இந்த டைம் வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ பேசிக்காக வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, மூணு அதிகாலை மூன்று மணிக்கு எழுந்துக்கிறவங்க வந்து முனிவர், நான்கு மணிக்கு எழுந்திருக்கிறவங்க ஞானின்னு சொல்லுவாங்க, ஐந்து மணிக்கு மேலே எழுந்து ஐந்து மணிக்கு எழுந்திருக்கிறவங்க வந்து அறிஞன், ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறவங்க வந்து மனிதன். அதுக்கு மேலே அப்படின்னா அது வந்து பழமொழிக்கு நம்ம வேடிக்கையாக சொல்லிட்டே போகலாம், சிரிக்கலாம். ஆனால் பெரும்பாலும் அந்த த்ரீ டு சிக்ஸ்ங்கிறது அக்கார்டிங் டு my knowledge, நம்மளோட ஒப்பீனியன் படி நல்ல டைமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறோம். நீங்கள் உங்களுடைய டாபிக்ஸ் படிக்கிறதுக்கு, புதுசாக ஒரு சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறதுக்கு எந்த டைமும் வந்து ப்ரிஃபர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நண்பர்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து கேட்குறதுக்கு வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கலாம், என்ன இப்படி சொல்கிறாங்களே, ஒரு வேலை இல்லாமல் பேசுகிறாங்களே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நம்ம மென்டல் ஃப்ரீக்குவன்சி கம்மியாக இருக்கும்போது நமக்கு படிக்கிறதுக்கு நல்ல உகந்த டைம். இதை வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா, எலக்ட்ரோ என்செஃபலோகிராம் அப்படிங்கிற ஒரு கருவி வச்சு நம்ம சயின்டிஸ்ட் எல்லாமே ஆல்ரெடி நமக்கு ச கண்டுபிடிச்சு ப்ரூஃப் பண்ணி ஒரு உண்மைகளை சொல்லியிருக்காங்க. ஆமாம், அதுதான் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுடைய கருத்து. இப்படிதான் படிக்கணும் அப்படிங்கிறது கம்பல்சரி கிடையாது. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.